அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் திங்கட்கிழமை காலையில் நடக்கிற சேவல்கள் சந்தை. இங்க ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் சேவல்கள் சந்தை நடக்கும். இந்த வீடியோல பார்க்க போறது சேவல்கள் சந்தை. இந்த குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடம் Tiruppurல இருந்து சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன சேவல்கள் வந்திருக்கு, என்ன குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்புமே நன்றி. வீடியோ பார்க்க எல்லாம் சேவல் நீங்க கொண்டு வந்தீங்களா? என்ன சேவல்னா? செங்கற்புங்களா? செங்கற்புங்களா? வயசு எவ்வளோண்ணா?
பத்து மாசம்.
பத்து மாசங்களா? ஆனா இடம்னா வெயிட் எவ்வளோ இருக்கும்?
மூணே முக்கால் கிலோ.
மூணே முக்காலுங்களா? ஆனா ரேட் நான் விலை எவ்வளோ சொல்றீங்க?
அஞ்சு ரூபா சொல்லுங்க.
அஞ்சு ரூபா சொல்றீங்களா? எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நாலு ரூபா கொடுப்போம்.
நாலு ரூபானா கொடுப்பீங்க. ரேட்லாம் எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா? அனுசரிச்சு
எல்லாம் அனுசரிச்சு கொடுத்துடலாம். பத்தாயிரம் முன் பண்ண கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா, நன்றி. நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆ, நான்
அண்ணா ரெண்டு செங்கற்புங்களா? என்னன்னா ரெண்டுமே செங்கற்பு.
ஆமாம், ரெண்டுமே செஞ்சு.
கையில கையில கூட வச்சுங்களா? அண்ணா அண்ணா என்ன வயசுண்ணா இருக்கும்? எட்டு மாசங்களா? எடை வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்?
மூணு கிலோ.
மூணு கிலோ இருக்குங்களா? அண்ணா ரேட்னா
ரேட் ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா சொல்றீங்களா? எவ்வளோண்ணா?
பத்தாங்கிறதுனால ரெண்டு ரூபா சொல்லி
பட்டாங்கிற ரெண்டு ரூபா சொல்றீங்க, ரெண்டாயிரம் ரூபா சொல்றீங்க. இதுனா இதுனா கீழே இருக்கு எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
அது எல்லாம் ஒரே ரேட்டு தானே. எல்லாம் ஒரே ரேட்டு.
எடையும் அவ்வளோதான் வருங்களா?
எடை அவ்வளோதான் வரும்.
ஆ உங்க பேரு, நம்பர், ஃபோன் நம்பர்?
பேர் பிரகாஷ். நம்பர் எண்பத்தாறு எழுநூத்தி ஐம்பது இருபத்தி ரெண்டு எழுநூத்தி அறுபத்தஞ்சு.
ஆ ரேட்லாம் அப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு?
எல்லாம் அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
ஓ ஓகேண்ணா, நன்றி. ஆ உங்க பேருங்க?
என் பேர் தரணுங்கண்ணா.
எந்த ஊருண்ணா?
நான் இங்கே குன்னத்தூர் தான், லோக்கல்.
லோக்கல் தான்.
ஆமாம்.
அண்ணா என்ன சேவல் இருக்கணும்?
இது பட்டா, இது பட்டா கொண்டை.
என்ன வயசுண்ணா இருக்கும்?
இது ஒன்னே கால் வயசுங்க.
அண்ணா எடை வெயிட் எவ்வளோ இருக்கும்?
அஞ்சரை கிலோ இருக்குங்க.
அது என்ன கையில் வச்சுக்க
இதுவும் பட்டா கொண்டை வெடை.
வயசுண்ணா?
இது சும்மா இப்போ ஒரு நாலு மாசத்துக்கு குஞ்சு தாங்க.
நாலு மாதம் ஆகுது.
ஆ, இது இடம் ஒரு ரெண்டு கிலோக்குள்ள இருக்குங்க.
எடை எடை எவ்வளோ இருக்கும்? அண்ணா இது எப்படி ப்ரீடிங் வேற ஏதாவது யூஸ் பண்ணலாமா?
ஆமா, ப்ரீடிங் சேவல் தான், ப்ரீடிங் போடலாம்.
வேற ஏதாவது வச்சுருக்கீங்களா வீட்டில்?
ஏன் பட்டா கொண்டைனா நம்மகிட்ட எப்பவுமே கூப்பிடலாங்க. பட்டா கொண்டை நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும்.
எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இது ஏழு ரூபா சொல்றேங்கண்ணா.
எவ்வளோண்ணா எவ்வளோ கொடுப்பீங்க?
ஆறு ரூபா வந்தா கொடுப்போங்க.
நான் இதுனா கையில் வச்சிருக்கேன்.
இது ரெண்டு ரூபா சொல்றேங்கண்ணா.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வார வாரம் வருங்க.
ஆனால் ரேட்ல எப்படி அனுசரிச்சு கொடுப்பீங்க இல்லை ஒரே ரேட்?
கொடுத்தலாம், நான் கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. இங்க வந்தா கறி ரேட்டு கேட்பாங்க. நமக்கு சேவல் வளர்த்துறவங்க தெரிஞ்சவங்க வந்து நல்லா கேட்கறவங்க கொடுக்கலாங்கண்ணா. இது சும்மா வாங்கி விற்கிறவங்க தான் நம்ம கொடுக்கறது வேஸ்ட்டுங்கண்ணா. அது நம்மளுக்கு பூவெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி சாயவே சாயாது, டெம்பராகவே தான் இருக்கும் எதா பூவுமே.
ஓ ஓகேண்ணா.
மற்ற பட்டா கொண்டையெல்லாம் மேக்சிமம் ஒரு சிலர் வாட்டி வச்சிருப்பாங்க. நம்ம இதுல எந்த ஒரு வேலையும் பண்ண மாட்டோம், அப்படியே வளர்த்தி அப்படியே கொண்டு வரதான். நாங்கள் வியாபாரி எல்லாம் கிடையாது. நமக்கு இது ஒரு பேஷன், பட்டா கொண்டை வளர்த்துறது இல்லை. அதனால
ஆனால் உங்க ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
nine zero eight zero one two zero three nine one.
ஏ என்ன என்ன சேவல் இது? கட் செங்கற்புங்களா இல்லை இதுவா?
செங்கருப்பு.
இதுல என்ன வயசுண்ணா இருக்கும்?
வயசு ஒரு
ஆறு ஏழு மாசம் இருக்குங்களா? ஆனா வெயிட்னா
வெயிட் இப்போ நாலு கிலோ இருக்கு.
நாலு கிலோங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சரி வேலை?
ரேட்டு பையன் அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கு.
நீங்க கொண்டு வந்தீங்களா? வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டுல? அஞ்சு ரூபா சொல்லிருக்கீங்க. சரி ஓகேண்ணா, நன்றி. என்ன சார் நக்கிரியா அது? நான் வயசு என்ன இருக்கும்? எட்டு மாசங்களா? ஆனா எடை எடை எவ்வளோ இருக்கும்? மூணே கால் இருக்குங்களா? அண்ணா விலைண்ணா ரேட்டு அஞ்சு ரூபா சொல்றீங்களா? எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? நாலு ரூபாண்ணா தருவீங்க. எப்படிண்ணா ஒரு வாரம் வாரம் வரீங்களா? இந்த வாரம் வந்துடுவீங்க. சரி ஓகேண்ணா, நன்றி.
வெங்கடி மருத்துவர்.
எந்த ஊருங்கண்ணா? சேவல் நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
என்ன சேவல் அது?
இது பூதிங்க.
ஊதிங்களா? அண்ணா வயசு எவ்வளோ இருக்கும்?
ஒம்பது மாதம் ஆச்சு.
ஒன்பது மாசங்களா? அண்ணா எடை என்ன வெயிட்டு?
நாலு கிலோ இருக்குங்க.
நாலு கிலோ இருக்குங்களா? அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
நாலு ரூபா சொல்லிச்சுங்க.
நாலு ரூபா. அண்ணா வாரம் வாரம் வரீங்களா?
வார வாரம் வரேன்.
வேற சேவல் வச்சிருக்கீங்களா?
நான் இருக்கு தம்பி வெளில போயிருக்கேன்.
இங்க வேற சந்தைக்கு போறீங்களா?
நான் இப்போ இது போவேன், கவுந்தப்பாடி மூணாம்பள்ளி போவோம்.
வீட்டுல சேவல் வச்சிருக்கீங்க?
நான் வச்சுக்கிறேங்க.
ஆ ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்க.
பையன்கிட்ட தான் கேட்கணும்ண்ணா.
வாங்கிட்டு. சரி ஓகேண்ணா. ஆனா ரேட்லாம் ஒரே ரேட் அனுசரிச்சு.
நான் அனுப்பிச்சு கொடுப்பேண்ணா.
என்ன என்ன சேவல் இது? கீரி. கீரிங்களா? நீங்க கொண்டு வந்தீங்களா? வயசு எவ்வளோ இருக்குது? பத்து மாசங்களா? எடை
எடை மூணு கிலோ.
வெயிட் மூணு கிலோ இருக்குங்களா? எவ்வளோ எவ்வளோ நான் சொல்றேன்? மூணு ரூபா. மூணு ரூபா சொல்றீங்களா? எப்படி வீட்டில் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா சேவல்?
வீட்டில் அதிகமாக இல்லைங்க, ஒன்று ரெண்டு அந்த மாதிரி.
ஒன்று ரெண்டு தான் அது மாதிரி. ரேட் கடைசி ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
கடைசி ரெண்டரைனா கொடுத்தோம்.
ரெண்டரை கொடுத்துருவீங்களா? சரி ஓகேண்ணா, நன்றி, thanks. அண்ணா உங்க பேர் என்ன?
வெள்ளிங்கிரி.
எந்த ஊருண்ணா?
திருவண்ணாமலை நம்பியூர்.
ஆ என்ன சேவல் அது? என்ன சேவல்?
இது பூதி பூதி.
பூதிங்களா?
ஆமாங்க.
அண்ணா வயசு எவ்வளோ இருக்கும்?
வயசு வந்து எட்டு மாதம் ஆச்சு.
எட்டு மாசங்களா? அண்ணா எடைண்ணா வெயிட்டு?
வெயிட்டு நாலு கிலோ இருக்கு.
நாலு கிலோ.
நாலாயிரத்து கேட்குறாங்க.
எவ்வளோ விலை? விலை எவ்வளோ?
ஆறு ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆறு ரூபா சொல்லிருக்கீங்க.
நாலு ரூபாய் கேட்குறாங்க.
நாலாயிரம் ரூபா கேட்குறாங்களா?
அஞ்சு ரூபாய்னா கொடுத்துருவாங்க.
வீட்டில் வேற சேவல் வச்சிருக்கீங்களா?
இருக்கு இருக்குங்கண்ணா.
அண்ணா ரேட்லாம் எப்படி ஒரே ரேட்டுங்களா? அனுசரிச்சு நீங்க ஒவ்வொரு வாரம் வரீங்களா?
இல்லை இல்லை, அனுசரிச்சு கொடுக்கலாண்ணா. ஆ எல்லா வாரம் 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 வராங்க.
வேற மற்ற சந்தைக்கு ஏதாவது போறீங்களா?
எல்லா சந்தைக்கும் போவாங்க.
அண்ணா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
Double nine four two seven six zero four zero six.
ah அண்ணா உங்க பேர் என்ன?
Velliangiri.
என்ன சொல்லணும் அது?
ஏழு ரூபா சொன்னேன், நாலரை கேட்டுக்கிறேன். நான் அஞ்சரைனா கொடுத்துருவேங்க.
ஏழு ரூபா சொல்றீங்க, நாலரை கேட்குறாங்க.
ஆ, அஞ்சரைனா கொடுத்துருவேன்.
என்ன அஞ்சு ரூபா கொடுத்துறேன்றீங்க. என்ன இடம் எவ்வளோ இருக்கும் வெயிட்டு?
நாலரை கிலோ இருக்குங்க.
நாலரை கிலோ இருக்குங்களா?
ஆமாம், சார வெள்ளைக்கால் ரேருண்ணா ஒன்றரை கிலோ.
ஒன்றரை மாத்து
ஆமாம்.
செங்கருப்புங்களா? அண்ணா இடம் எவ்வளோ இருக்கும் வெயிட்டு?
எடை மூன்றரை கிலோ வரும்.
மூன்றரை கிலோங்களா? அண்ணா எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
மூன்றரை.
மூன்றரைங்களா ரேட்? நீங்க கொண்டு வந்தீங்களா?
இல்ல வேற ஆளுங்க
சரி ஓகேண்ணா, நன்றிண்ணா. நீங்க கொண்டு வந்தீங்களா சேவல?
சொல்லுங்க.
என்ன என்ன சேவல்ண்ணா அது?
இது சித்திர புள்ளிங்க.
சித்திர புள்ளிங்களா? ஆனா வயசு எவ்வளோ இருக்கும்?
வயசு ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க.
ஒன்றரை வருஷம் ஆகுது. வெயிட் எடை எவ்வளோ இருக்கும்?
மூணு கிலோ வருங்க.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க விலை?
ரேட் ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்கிறேங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா இங்க?
வாரம் வாரம் வாரம்.
வீட்டில் வீட்டில் சேவலுங்க இருக்குங்களா?
இருக்கு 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 வீட்டில் இருக்கு.
உங்க பேர் ஃபோன் நம்பர் இருக்காங்க?
ஆறுமுகம் பேர். Phone number nine two four five two four seven one four two.
இங்க வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வருவேன்.
ஆனா ரேட்ல எப்படின்னா ஒரே ரேட்ல அனுசரிச்சு?
இல்லை இல்லை, ரேட்டு அனுசரிச்சு கொடுப்பா. அப்படி பெரிய விலை பெரிய விலை. கறி கிலோ ஆறு ரூபா போகுது. அதுக்கு தகுந்த அதை விட எச்சி விற்கும்.
சரி ஓகே. வேற ஏதாவது வச்சிருக்கீங்க வீட்டில்?
வீட்டில் வேற இருக்கு, வேணா கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்க.
ஆ சரி ஓகே. ஆனா இது இது நீங்க கொண்டு வந்தீங்களா?
இது நாங்கள் ஒன்று தான்.
இந்த செங்கருப்புங்களா அது?
நம்ம செஞ்சிருப்பாமா.
இது என்ன இடம் எவ்வளோ இருக்கும்? வெயிட் நாலு கிலோ வரும்.
அது நாலு கிலோ வரும்.
ரேட்னா மூவாயிரம் ஆகும்.
அவன் விலை மூவாயிரம் ரூபா வரும். ஆமாங்க ஆமாங்க.
ஆனா ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆ சரிப்பா.
மாணிக்கம், ஆதியூர்.
எந்த ஊர்ண்ணா? சேவல்லாம் நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது அப்புறம் இது ரெண்டுங்களா? ஆ என்ன சேவலுங்களா அதெல்லாம்?
இதெல்லாம் கருட வல்லூர்ண்ணா.
என்ன தோட்ட சேவலுங்களா? பண்ணை
ஆமாண்ணா, தோட்ட சேவல் வளர்த்துற, வீட்டிலேயே வளர்த்துறதுண்ணா.
வீட்டிலே வரது கொண்டு வாரம் வாரம் வரீங்களா இங்க?
ஆமாம். இல்லைண்ணா, வாரம் வாரம் இல்லை.
இந்த வாரம் வந்து எவ்வளோ ரேட்ல எவ்வளோ சேவல்?
ஆ, இந்த வாரம் வந்து இது கிலோ எழுநூறுவா கணக்குண்ணா.
எவ்வளோ எவ்வளோ கிலோ எவ்வளோ இருக்கு?
ரெண்டரை கிலோ இருக்குங்க.
இதுனா மற்றதெல்லாம்
மற்றதெல்லாம் ரெண்டு முந்நூறு இருக்கு.
ரெண்டு முந்நூறு.
ஆமாம்,
ரேட்ல எப்படின்னா அனுசரிச்சு கொடுப்பீங்களா? ஒரே ரேட்டா?
அனுசரித்து கொடுத்துக்கலாம். ஐம்பது ரூபா கம்மியாக கொடுப்போம், அறுநூத்தம்பது ரூபா கொடுத்துருவோம்.
ஃபோன் நம்பர் ஏதாவது?
Nine six two six zero eight one four zero one.
இது நான் மயிலுங்களாண்ணா? என்ன என்ன வயசுண்ணா இருக்கும்? வெயிட்னா எடை எவ்வளோண்ணா இருக்கும்? எடை எவ்வளோ? மூன்றரை கிலோ இருக்குங்களா? அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க விலை? மூணாயிரம் சொல்றீங்களா? ஓகேண்ணா, நன்றிண்ணா. மேலும் வரும் நாட்களில் வரும் வாரங்களில் சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தானுக்குமே நன்றி, வணக்கம்.